அந்த ரெட் கார்டு கொடுத்ததுக்கப்புறமா வந்து Kamrudin க்கு வந்து ஒரு பெரிய செலிப்ரிட்டி கிட்ட இருந்து ஒரு கால் வந்திருக்கு. அதுக்கப்புறமா vj Parvathy வந்து என் கூட இருக்கிறத பிரிக்கணும்னு நிறைய பேர் நினச்சாங்க, அது வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி Kamrudin ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வந்து பார்வதி வந்து அவங்களோட மேரேஜ் பற்றின கேள்விக்கு அவங்க கொடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதில் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ Bigg Boss Season 9 கண்டஸ்டண்ட்டான Kamrudin and Parvathy இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்ஸ் மீட் வந்து நடந்தது. ஸோ வழக்கமாக எல்லா சீசனும் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து ஃபேன்ஸ் மீட் வந்து நடக்கும். பட் இவங்க ஃபேன்ஸ் மீட்டுக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகவே இருந்தது. அதுக்கான காரணம் அந்த ரெட் கார்டு கொடுத்ததுக்கப்புறமா முதல் முறையாக இவங்க ஒரு பப்ளிக்கில் வந்து அப்பியர் ஆகுறாங்க. அதுவும் அங்கே நிறைய கேள்விகள் கேட்கப்படும். ஸோ அதுக்கு அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கான ஒரு ஆர்வம் இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட்டு Kamrudin ஓட ஃபேன்ஸ் மீட் காலையிலே வந்து நடந்தது. அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய மூவி ஆஃபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Kamrudin க்கு வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்வதி பற்றி Kamrudin வந்து சொல்லும் போது பார்வதி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு கேர்ள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு சபரி அந்த ஒரு டாஸ்கில் வந்து கண்ணில் அடிபட்டதுக்கப்புறம் மற்றவங்களா இருந்திருந்தால் அப்படி கண்டினியூ பண்ணியிருப்பாங்களான்னு தெரில. பட் பார்வதி வந்து அவ்வளோ ஹையில் வந்து இன்ஜுரி ஆயிருந்தப்பவும் கூட அவங்க ஸ்ட்ராங்காக வந்து அந்த கேமை வந்து கண்டினியூ பண்ணாங்க. ஸோ அது வந்து உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதிக்கு சப்போர்ட்டாக வந்து பேசியிருந்தார். அதுக்கப்புறம் பேசியிருக்கார் போல். ஸோ அதுக்கப்புறமா வந்து எங்களை வந்து பிரிக்க வந்து நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. ஆனால் யார் என்ன சொன்னாலும் vj Parvathy எனக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார் போல். அதுக்கப்புறமா வந்து இவர்கிட்ட மேரேஜ் பற்றி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து லைஃப் கரியர் ஃபஸ்ட்டு அதுதான் வந்து முக்கியம். கல்யாணத்துக்கு முன்னே கண்டிப்பாக வந்து பார்வதிக்கு கூட வந்து நான் நிறைய ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கார் போல். ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த வீட்டில் என் கூட வந்து பயங்கர லாயலாக இருந்தாங்க பார்வதி அப்படிங்கிற மாதிரியும் அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்கார் போல். ஸோ அதுக்கப்புறமா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செலிப்ரிட்டி கிட்டேருந்து கால் வந்திருக்கு. இந்த ரெட் கார்டு கொடுத்தோன்னே யார் அப்படின்னா கவின். ஸோ கவின்கிட்ட இருந்து அந்த கால் வந்ததுக்கப்புறம் அவர் வந்து சொல்லியிருக்காரு, கவலைப்படாதீங்க, ஸ்ட்ராங்காக இருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கரியரில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அட்வைஸ் கொடுத்துருக்கார் போல். ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பேட் டச் விஷயம் வந்து இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்து அதை வந்து வேறு மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்து வேறு மாதிரி போயிடுச்சு. நான் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் வந்து உண்மையே வந்து தெரிஞ்சுது. அவங்க அதை வேறு மாதிரி எனக்கு டிஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம், அது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சது. பார்வதி எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து Kamrudin வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு போல். ஸோ அதுக்கப்புறமா வந்து இன்னொரு பக்கம் நம்ம பார்வதியும் வந்து வந்திருக்காங்க போல். ஸோ பார்வதி அவங்களும் வந்து வரும்போது Kamrudin அந்த இடத்துல இருக்க, ஸோ ரெண்டு பேருக்குமே மாலையை போட்டு அதுக்கப்புறம் Kamrudin ஓட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அங்கே வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அந்த மாதிரி வந்து பயங்கரமாக ஒரு செலிப்ரேஷனை போட்டு அதுக்கப்புறமா பார்வதியோட அம்மாவும் வந்து வந்திருக்காங்க. அந்த துணிவை சக்தி பாட்டு வந்து ஃபேன்ஸ் எல்லாம் பாட சொல்லி அதுக்கப்புறமா அவங்க பாடி அந்த ஒரு விஷயமும் வந்து நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்டேயும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்ன உங்கள் கல்யாணம் பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டிருக்காங்க. தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க போல். அதே மாதிரி நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் நிற்கிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து Kamrudin வந்து ஒரு பெரிய ஹீரோவாக வரணும் அப்படிங்கிறது அவனோட ஆசை. அது வந்து நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்காக ஒருத்தர் கண்டிப்பாக நிற்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சாண்ட்ராக்கு நடந்த ஒரு விஷயம் நான் இன்டென்ஷனாக பண்ண கிடையாது, அது வந்து நான் ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ண கிடையாது. ஸோ பட் ஆனால் உண்மையிலே வந்து நான் அவங்க ஹர்ட் ஆனதுக்கு வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன். உண்மையிலே நான் வருத்தப்பட்டேன் அந்த பேனிக் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பேனிக் அட்டாக் உண்மையாக இருந்தால் பரவாயில்ல, அது ஒரு நாடகமாக இருந்தால் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க போல். அதுக்கப்புறமா வந்து பார்வதி வந்து அவங்க வந்து இவ்வளோ தூரம் இந்த கேமில் வந்து சோலோவாக ஸ்ட்ராங்காக வந்து ஒரு ரகட் கேம் வந்து விளையாடிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி அவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு thank பண்ணிக்கிறத வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து Kamrudin வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சாண்ட்ராவோட காலில் விழுந்தாங்கல்ல, ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து எங்கேயாவது பாதிச்சிருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க போல். ஸோ அதில் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் எங்கேயுமே பாதிக்கப்படலை, நான் பண்ண தப்புக்கு நான் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருக்கார் போல். ஸோ இதெல்லாம் தான் வந்து நடந்திருக்கு போல். ஸோ இன்னும் எக்ஸாக்டாக வந்து ஃபுல்லாக என்னென்ன பேசினாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து அதை ரிலீஸ் பண்ணாங்க. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக அதுக்கு காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.